Hi friends, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சாரி தக்கை ஜம்தானி சாரி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கலர் மட்டும் வேறு வேறு நிறைய கலர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அழகான கலர் காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோட டிசைன் ஆகட்டும், அதோட பல்லு ஆகட்டும், அது வந்து ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுல கொடுத்துருக்க கலர் எல்லாமே வைப்ரண்ட் கலர். இது யங் கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிக்கிற ஒரு சாரீ தான். இது காட்டன் சாரீ தான். பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஸ்டார்ச் போடாமலே இந்த சாரியை சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து சும்மா சின்ன ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதாவது பல்லுல வந்து ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதுவே பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டா அழகா தெரியும். இந்த சாரீ வந்து ஒரு பார்ட்டி வேர் சாரியாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க அழகா கட்டிட்டு போகலாம். ஏன்னா கிராண்டா தான் இருக்கும். அதுக்கான ஆர்னமெண்ட்ஸ் போட்டு போனீங்கன்னா கண்டிப்பா சூப்பரா இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். அதுல நீங்க போயிட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும். நீங்க ஒரு ரீசெல்லரா இருக்கும்போது கண்டிப்பா அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அட்லீஸ்ட் என்ன மாதிரி சாரி வருது, என்ன ரேட்ல வருது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருந்தா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து ஆறுல இருந்து ஏழு நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. எதுக்கா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் உங்களை வீடியோ எடுக்க சொல்றது. வீடியோ இல்லாம நீங்க ரீப்ளேஸ் பண்ண சொன்னீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா வீடியோ எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அதனால முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. இந்த சாரீ எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க கொடுக்குற என்கரேஜ் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து நாங்க என்ன வீடியோ போடுறது, என்ன மாதிரியான சாரியை கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு நம்ம பண்ணுவோம். அதனால உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே தேவை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.